ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் மோமோஸ் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் இருக்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரலையும் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியாகவும் பண்ணிடலாங்க. வாங்க அந்த மோமோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோமோஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அதே மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு எண்ணெயும் மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்த்து ரொம்ப சாஃப்டாகவும் பிசைய வேண்டாம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாங்க. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மோமோஸ்க்கு பார்த்திங்கன்னா மாவு கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். அப்படியே இருக்கட்டும் மாவு. இப்போ நம்ம உள்ள ஸ்டஃபிங்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். ஒரு 5லேருந்து 6 பீன்ஸ் எடுத்திருக்கேன். 2 கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாப்பரில் போட்டுட்டு நல்லா பொடிசாக சாப் பண்ணிக்கலாம். நான் வந்து சாப்பரில் நீ கட் பண்ணுறேன். மிக்சிலையும் வந்துட்டு நம்ம நல்லா பல்சில் விட்டு எடுத்தோம்னா நம்ம சாப்பரில் வந்துட்டு கட் பண்ண மாதிரியே அதுலேயும் 1 2 நல்லா கட்டாகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சிலையும் பாருங்கள் சாப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பல்சில் விட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா நமக்கு நல்லா சாப் பண்ணி வந்துடும். நல்லா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வந்துடும். நான் மீதி இருக்க கேரட் பீன்ஸையும் நான் வந்து மிக்சிலே போட்டு பல்சில் விட்டு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக நல்லா கட்டாகி வரணும். அப்புறம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் எல்லாமே வந்துட்டு சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம சாப் பண்ணி எடுத்துக்கணும். இது இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். இப்போ இதோட கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 பூண்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாங்க. இப்போ இதோட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிளையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, கோஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குமோ நீங்கள் அந்த வெஜிடபிள் கூட சேர்த்துக்கலாம். பன்னீர் கூட சேர்த்துக்கலாங்க. திருக்கிட்டு அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அப்போ தான் நமக்கு வந்துட்டு அந்த மோமோஸ் டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறேங்க. இந்த அளவுக்கு காய் வெந்தால் போதும். ரொம்பவும் வேக வேண்டாம் காய்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஆறட்டும், ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இதோட நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக சோயா சாஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு பிடிக்கும்னா. நான் வந்து சேர்க்கல. வெஜிடபிள் ஆறட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். இதில் 4-5 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 4-5 பூண்டு, 2 தக்காளி, இந்த மாதிரி நடுவில் இருக்கிற பார்ட் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா வெந்து வரணுங்க. தக்காளியோட மேலே இருக்கிற தோல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வெந்து வரணும் தக்காளி. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. மேலே இருக்கிற தக்காளியோட தோலையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சட்னி பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அதேமாதிரி திரட்டிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா மெல்லுசாக திரட்டிக்கணும். நல்லா சப்பாத்தி எப்பயும் நம்ம திரட்டுற மாதிரி இல்லாமல் அதோட இன்னும் நல்லா மெலுசாகவே நம்ம திரட்டிக்கலாம். நல்லா பேப்பர் மாதிரி நல்லா மெலுசாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு பவுல் இல்லைன்னா ஒரு இப்போ டப்பாவோட மூடி இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்துட்டு தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதிலேருந்து ஒரு மாவு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தேய்ச்சி வச்சுருக்க ஒரு மாவு எடுத்துகிட்டு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெஜிடபிள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டரில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம எப்பயும் கொழுக்கட்டைக்கு எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு மடிப்போமோ அதேமாரி மடிச்சுக்கலாங்க. நமக்கு எந்த மாதிரி நமக்கு மடிக்கிறதுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். ஸ்டஃபிங் நல்லா நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு ஒரு சைடு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சு வச்சு நம்ம மடிச்சுக்கணும். நமக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். திரும்ப அடுத்தடுத்து பண்ணும்போது நம்ம வேகமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எப்பயும் பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க, ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓரத்தில் இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு லேயரையும் இந்த மாதிரி உள்ளே வச்சு வச்சு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் ஸ்டஃபிங் உள்ளே வச்சு இங்கே பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பானையில் தான் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். நம்ம செஞ்சு வச்சுருக்க மோமோஸ் எல்லாத்தையும் இட்லி பானையில் எடுத்து வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். வெஜிடபிளும் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் நம்ம இது பண்ணியிருக்கோம், உள்ளே வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாக வெந்து வந்துடும். மேலே வந்து லைட்டாக அந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாங்க, வேகட்டும். மோமோஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க தக்காளி, மிளகாய், பூண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம், தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம், கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட சோயா சாஸ் வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் இதோட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். நான் வந்து சேர்க்கலை. நல்லா கொதிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதோட கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஒரு 4-5 ட்ராப் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சட்னியும் பார்த்தீங்கன்னா மோமோஸ்க்கு ரெடி ஆகிடுச்சு. இருக்கட்டும். மோமோஸும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த சட்னியோட நல்லா காரசாரமாக சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சிங்கனாலே ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாகவும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மோமோஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.